Hello friends, Vannakam. Welcome to RM Creators. இன்னைக்கு நம்ம எங்கே வந்துக்கோன்னா சக்தி வாய அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா காட்பாடியில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அழகான சிவன் சிலை பார்க்க போகிறோம். எல்லோரும் சாமி கும்பிட்டுங்க. இப்போ நம்ம Varahi Amman பார்க்க போகிறோம். எல்லாரும் நல்லா சாமி கும்பிட்டுங்க. நாங்கள் போகும்போது அம்மன் ஊஞ்சல் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. கீழே சாமி கும்பிட்டோன்னே மேலே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம். அங்கே வேண்டுதல்லாம் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருந்து Katpadi Varahi Amman. நீங்கள் போய் பாருங்க. இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Next video பார்க்கலாம்.